அருட்பெரும் ஜோதி. நாளை குரு நாளுடன் இணைந்து வரக்கூடிய பஞ்சமி. உங்கள் வீட்டில் தனம் வசீகரம் ஆக வேண்டுமென்றால் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய சூட்சம பரிகார வழிபாட்டை நாளை உங்கள் இல்லத்தில் மறவாமல் செய்யுங்கள். வராகித்தாய் நினைத்தால் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களுக்கு உடனே தீர்வு தருவாள். என்ன வழிபாடு, என்ன மந்திரம், எவ்வாறு செய்ய வேண்டும் முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. பஞ்சமி தாயை தேய்பிறையில் வழிபாடுகளை செய்வதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அதுவும் குரு நாளில் வரக்கூடிய வராகியே குருவாக நினைத்து நாம் வழிபட்டோம் என்றால் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி நமக்கு தனத்தை வசீகரம் செய்து தருவாள். ஒரு மனிதனுக்கு செல்வம் சேர வேண்டிய நாள், சேர வேண்டும் என்று ஒரு முன்னேற்றத்தை நகர்த்த வேண்டிய நாள், முக்கியமான நாள்னா அது குரு நாள் தான். குருவை பிடிச்சி வராகி தெய்வத்தை பிடிச்சி நாளைக்கு இந்த மந்திர வழிபாட்டை செய்யுங்க. அதற்கு முன்னாடி பெண்கள் இதை கண்டிப்பாக செய்யுங்க. தலைக்கு குளிச்சுட்டு உடம்புல முகம், உள்ளங்கை, உள்ளங்காலில் மஞ்சள் தேய்ச்சிட்டு உங்கள் வீட்டில் ஒரு சின்னதாக மஞ்சளை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் தீபம் ஏற்றுங்கள். மஞ்சளை பரப்பி விட்டுருங்க ஒரு தட்டில், அதுக்கு சென்டரில் நெய் அகல் தீபம் ஏற்றிக்கங்க. அதற்கப்புறம் ஒரு விராலி மஞ்சளை எடுத்து அந்த விராலி மஞ்சளில் குங்குமமும் புனுகும் தடவி அதில் ஒரு சரடு மாதிரி கட்டி அந்த தீபத்துக்கு வராகித்தாய் தான் அந்த தீபமே. இது பேர் வராகி தீப வழிபாடு. அந்த தீபத்திற்கு முன்னாடி வச்சுட்டு விதை சார்ந்த ஏதோ ஒரு தானியத்தை பிரசாதமாக செய்யுங்க. நாளைக்கு குருநாளுங்காட்டிக்கு கருப்பு கொண்ட கடலை செய்கிறது நல்லதுங்க. ஸோ கருப்பு கொண்ட கடலை சுண்டலை தயார் பண்ணி வையுங்க. அல்லது மரவள்ளி கிழங்கோ மொச்சக்கொட்டையோ அல்லது வேறு ஏதாவது பயிர்களையோ பிரசாதமாக வச்சுட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி முதல்ல உட்கார்ந்து ஓம் கம் கணபதே நம ஒரு பதினோரு முறை. அதற்கப்புறம் இந்த வழிபாட்டுக்கு யார் இடையூறு வரக்கூடாது, என்னை நோக்கி வரக்கூடிய திஷ்டி தோஷங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு ஓம் வம் வராகியை நம பதினோரு முறை. அதற்கப்புறம் தனம் பெருகணும், பணம் பெருகணும், செல்வ செழிப்பு பெருகணும், செய்யக்கூடிய தொழிலில் நிறைய வாடிக்கையாளர் வரணும், செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக நிறைய செல்வங்கள் சேரணும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்கள் தீரணும் அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டிய தனவசிங்கிரி மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வராகி தேவியை நம. க்ளீம் வராகமுகி ஸ்ரீம் சித்திசுரூபிணி ஸ்ரீம் தன வசிங்கரி தனம் வர்ஷ வர்ஷ நமக.
இந்த மந்திரத்தை நூற்றி ஆறு முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்யும் பொழுதே உங்களுக்குள்ள பல்வேறு விதமான நேர்மறை யோசனைகளும் நேர்மறை சக்தியை வருவதை கண்கூடாக பார்ப்பீங்க. மீண்டும் ஒரு முறை அந்த மந்திரம் சொல்றேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வராகி தேவியை நம. க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி சுரூபிணி ஸ்ரீம் தனவசிங்கரி தனம் வர்ஷ வர்ஷ நமக. இதுதான் மந்திரம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொன்னதுக்கப்புறம் அந்த தானியத்தை கொஞ்சம் வடக்கு திசையை தான், வராகி திசை வடகிழக்கு திசை, அங்கே கொஞ்சம் வடகிழக்கு திசையை தூக்கி போட்டுட்டு இதை பிரசாதமாக சாப்பிட்டுக்கங்க. நாளைக்கு நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை செய்யலாம். பட் பெஸ்ட்டு நேரம் வராகிக்கு ராகு கால நேரம்தான். நாளைக்கு மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணிக்குள்ள இந்த அற்புத தெய்வீக வழிபாட்டை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நிச்சயமாய் வராகி தனவசியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாள். முழு நம்பிக்கையுடன் நமது அன்பர்களும் நண்பர்களும் இதை கடைபிடித்து வளம் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க? வராகின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை மணி இஎஃப்டி அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் வாட்ஸ்அப் ஒர்க் ஷாப் பதினோரு நாள் பயிற்சி வகுப்பாக நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கங்க. பதினோரு நாளில் உங்களோட ஏதோ ஒரு பணப்பிரச்சனையை நான் நிச்சயமாக தீர்த்து தர பயிற்சியில் கலந்து கொள்ள மேலும் விவரங்களுக்கு தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் சனிக்கிழமை சிறப்பு நரசிம்மர் யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாத்திரையோட சிறப்பு ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய மூன்று நரசிம்மர் ஆலயத்திற்கு மூன்று சிவாலயத்திற்கு சென்று சிறப்பு பிரார்த்தனை பண்ணி வாழ்வியல முன்னேற்றத்தை வேண்ட இருக்கின்றோம். உங்கள் பேரை இந்த யாத்திரைக்கு பதிவு செய்யலாம். இன்னும் மூன்று நபர்களுக்கான சீட்டு இருக்கு. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கடனை தீர்க்க, பணத்தை பெருக்க, வாழ்க்கையில் நிம்மதியையும் செல்வ செழிப்பையும் வெற்றியையும் தரக்கூடிய பண வளக்கலை பயிற்சி வகுப்பு திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. திருச்சி அன்பர்களும் நண்பர்களும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகாலயபட்ச திலா ஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்க. உங்களோட முன்னோர்களோட ஆசியை பெறுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். வாழ்க.